அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவும் அருமையான பதிவுங்க. எல்லோரும் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக நம்முடைய வீட்டில் தரித்திரம் தரக்கூடிய நிறைய பொருட்களை நமக்கு தெரியாமலே நாம வைத்திருப்போம். இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் செல்வம் சேரவே சேராது என்று சாஸ்திரங்களே கூறுகிறதுங்க. அந்த வகையில தரித்திரம் தரக்கூடிய இந்த பத்து பொருட்கள் உங்க வீட்டில் இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்தால் கண்டிப்பாக உடனே அதனை தூக்கி போட்டுடுங்க. தரித்திரம் தரக்கூடிய பத்து பொருட்கள் என்னென்ன என்பது பற்றி இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். பலரது வீட்டிலுமே கண்டிப்பாக கிழிந்து நைந்து போன செருப்புகள், ஷூக்கள் இது போன்றவை எல்லாமே தனியாக ஒரு ஓரங்கட்டி வச்சிருப்பாங்க. இந்த உபயோகம் இல்லாத காலணிகள் வீட்டில் இருப்பது துரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. அதனால வந்துட்டு பயனற்ற நிலையில நம்ம யூஸ் பண்ணாத செருப்புகளெல்லாம் இருக்கக்கூடிய காலணிகளை வீட்டிலிருந்து நம்ம முதல்ல அதை தூக்கி எறிஞ்சிடுங்க. இரண்டாவதாக அதே போல துடைப்பமும் அப்படித்தான். புதிய துடைப்பம் வாங்கி அடுக்கி வைத்திருந்தாலும் பழைய துடைப்பத்தை சிலர் எல்லாமே தூக்கி போட மனசு வராது. அப்படி சிலருக்கு அப்படி மனம் இல்லாமல் இருந்தாலுமே அப்படி இருக்காதீங்க. தேய்ந்து போன துடைப்பம் துரதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அதுபோல மேலும் மேலும் தரித்திரத்தையுமே உண்டாக்கும் என்று நம்ம அதனால அவற்றை எல்லாமே வீட்டில் வைக்கக்கூடாது. அதை உடனே தூக்கி எறிந்துடுங்க. இது போலதான் புதிய கடிகாரங்கள் இருந்தாலும் ஓடாத கடிகாரத்தையும் கூடவே சேர்த்து வைத்திருப்போம். யாராவது நமக்கு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த கடிகாரத்தை அவங்க ஞாபகமா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருப்போம். அப்படியெல்லாம் ஓடாத கடிகாரத்தை வீட்டில் வச்சிருக்கவே கூடாதுங்க. அப்படி ஓடாத கடிகாரம் வீட்டில் இருந்தால் தரித்திரம் என்று தரித்திரம் வரும் என்று சாஸ்திரங்களிலே கூறுகிறதுங்க. அதனால வந்துட்டு நேரம் காட்டும் கடிகாரம் பயன்படவில்லை எனில் அதனை மாற்றி விடுங்கள். பயன்படாத துணிமணிகளை கூட வீட்டில் வைத்திருக்க கூடாதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் நெருப்பில் எரிந்த துணிகள், கிழிந்த துணிகளை வீட்டில் வைக்கவே கூடாது. ஆங்காங்கே துணிமணிகள் மடிக்காத நிலையில் சிலரெல்லாம் கட்டில்ல கூட குவித்து போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்வது தரித்திரத்தை மேலும் மேலும் உண்டாக்குங்க. இது பீடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் என்று கூட சொல்லலாம். அதனால மடிக்காத துணிமணிகளை மடித்து வைத்து சுத்தமாக வச்சிருங்க. மின் விளக்குகள் பயன்படாத நிலையில நம்ம வைத்திருப்போம். அதாவது சில ரூம்ல லைட்டுகள்லாம் எரியாம இருந்தாலும் அந்த உடனே அந்த புதியதாக ஒரு பல்ப் வாங்கி போட்டு அந்த ரூமை ஒரு வெளிச்சமாக ஒளிமயமாக வைக்கணுங்க. பழைய பல்புகள் தூக்கி எரியாமல் வீட்டில் வைத்திருந்தால் அதை கண்டிப்பாக தூக்கி போட்டுடுங்க. வீட்டில் பெண் பிள்ளைகள் வந்து தலை வாரும்போது இந்த முடிகள் வந்து முடி கொட்டுது, முடி உதிருது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தலை வாரும்போது ஆங்காங்கே கீழே முடிகள் உதிருது அப்படின்னா அதை உடனே எடுத்து அப்புறப்படுத்துங்க.
அதுபோல தான் விரலில் நாம நகை வெட்டுதோம் அப்படின்னு சொன்னால் அந்த நகங்கள் கூட ஆங்காங்கே சிதறி கிடந்தது அப்படின்னா அது உடனே சுத்தம் பண்ணிடுங்க. இதெல்லாமே தரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள்க. அதனால இவை வீட்டிற்குள் இருந்தால் உடனே அதனை சுத்தம் செய்து அதை உடனே வெளியிலே போட்டுடுங்க. வீட்டில் இருக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய மிதியடிகள் எப்பொழுதுமே சுத்தப்பட சுத்தமாக இருக்கணுங்க. நாம ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது நாம புதியதாக மிதியடிகள் வாங்குவது ரொம்பவும் நல்லதுங்க. இல்லை மாதம் ஒரு முறையாவது நம்ம அந்த மிதியடிகள் பயன்படுத்துறதை நம்ம சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளணும். இதை மாதிரி தான் வீட்டில் மாட்டக்கூடிய நம்ம வீட்டில் மாட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களில் கூட தூசிகள் இருந்தால் அதை அவ்வப்போது சுத்தம் செய்துடணுங்க. அப்படியே நம்ம தூசி படிய விட்டால் தரித்திரம் வந்து சேருங்க. சமையலறையில் நம்ம ஓட்டை விழுந்த பாத்திரங்கள், அதாவது யூஸ் பண்ணாமல் வைத்திருக்கக்கூடிய பாத்திரங்கள் அல்லது பிளாஸ்டிக் பொருட்கள், உடைந்த பொருட்கள், கண்ணாடி துண்டுகள், இது மாதிரியான பொருட்கள் நம்ம சமையலறையில் வைக்கக்கூடாதுங்க. அதை உடனே அப்புறப்படுத்திடுங்க. இவை எல்லாமே நம்ம வீட்டில் வைத்திருந்தால் அது எதிர்மறை ஆற்றல்களை நமக்கு தூண்டிவிடக்கூடிய ஒரு தன்மை உண்டு என்பதால் அதை நம்ம வீட்டில் வைத்திருக்க கூடாதுங்க. ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பொருட்களை வெளியே கடையில் போடுவத பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் குவித்து வச்சுருப்பாங்க. இதை எல்லாமே அப்படி வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. அவ்வப்போது அதாவது நீங்கள் அதை போட்டு நம்ம அதை எடைக்கு போட்டு நம்ம அதை காசு வாங்கிக்கிடலாங்க. அது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வீட்டில் அதிகமாக வைப்பது நமக்கு தரித்திரத்தை உண்டாக்கும். இது பீடையை அழைக்கும் விஷயமாகவே நம்ம சொல்லலாங்க. அதாவது தரித்திரத்தை நம்ம வீட்டிற்குள்ளே நம்ம உள்ளே அழைக்க அழைப்பதற்கு ஒரு சமம் என்று கூட சொல்லலாம். சமையல் கட்டில் எப்போதுமே நம்ம எச்சில் பாத்திரங்களை நம்ம குவித்து போடக்கூடாதுங்க. அதாவது சிங்கில் நிறைய பாத்திரங்களை சுத்தம் செய்யாமல் நம்ம அது உள்ள குவித்து போடுவது ரொம்பவும் ஒரு தரித்திரத்தை உண்டாக்கும். மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம வீட்டில் உள்ள குப்பையை நம்ம வெளியில் கொட்டக்கூடாது. சமையல் கழிவுகளை அல்லது சமையல் பொருட்களை நம்ம நீண்ட நாட்கள் கூட நம்ம வீட்டில் வைத்திருக்க கூடாதுங்க. சிலரெல்லாம் ஃப்ரிட்ஜில் நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி வைத்த சாம்பார் கூட வச்சிருப்பாங்க. இது போலவே நம்ம செய்யக்கூடாது. இத்தகைய உபயோகப்படாத பொருட்கள், நம்ம தேவையற்ற பொருட்களை நம்ம வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தினால்தான் வீட்டில் இருக்கும் தரித்திரம் பீடை ஒளிந்து செல்வமானது அதிகளவில் பெருக துவங்குங்க. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு அப்படியே உங்க நண்பர்கள், உங்க உறவினர்கள் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் அப் மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.